சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
அம்மா, அம்மா,
தேவி,
என்னண்ணே?
யாரோ வந்திருக்காங்க பாரு.
ஏய், நீ எதுக்கு வந்த? முதல்ல போ.
ஏன் இப்படி கத்துற? நான் ஒன்னும் பார்க்க வரல. இந்த வீட்ல ஒரு புண்ணியவதி இருக்காங்கல்ல, நான் அவங்கள பார்க்க வந்தேன். அம்மா, அம்மா,
ஏய், நான் தான் சொல்றேன்ல, அப்புறம் என்ன புண்ணியவதி பாராவதின்னு சொல்லிட்டு இருக்க?
வாங்கம்மா, எப்போ வந்தீங்க? கொஞ்சம் தள்ளுங்க.
நாங்கெல்லாம் காலையில தாம்மா வந்தோம்.
தரிசனம் எல்லாம் நல்லா இருந்துச்சா?
ரொம்ப நல்லா இருந்ததுமா. நீங்க நல்லா இருக்கணுமா. உங்களால தாம்மா நான் கோயிலுக்கு போக முடிஞ்சது. எனக்கு தாலியை கொடுத்த நீங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணுமா.
அம்மா, இந்த வார்த்தை ஒன்னே போதும். உங்க வாயால இந்த வார்த்தையை கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மகராசியா நீங்களும் உங்க குடும்பமும் நல்லா இருக்கணுமா. இந்தாங்கம்மா சுமங்கலி பிரசாதம். உங்களை நான் எப்பவும் மறக்க மாட்டேமா. நான் வரேன் தாயி.
வாங்க. இப்போ அதை நம்புறீங்களா? அந்த அம்மாவோட தாலிய உங்க தங்கச்சி என்ன பண்ணிருக்காங்க?
நம்பாதண்ணே. இப்படிதான் இப்படிதான் நேத்து இட்டு கட்டு கதை சொன்னா நீ நம்மள என்ன உடனே ஆளை ஏற்பாடு பண்ணி ஏமாத்த பாக்குறானே.
ச்சீ, இந்த மாதிரி கேவலமான புத்தி இல்ல உங்களுக்கு தான் வரும், எனக்கு வராது. போங்க அந்த பக்கம் போங்கன்னு சொல்றேன்ல.
ஏய்,
ம், போங்க.
இத பாருங்க, இப்ப வந்துட்டு போனவங்க என்ன வாழ்த்துட்டு போனாங்க? தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? உன் புருஷன் நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுளோட இருக்கணும் தான் அர்த்தம். நீங்க நல்லா இருந்தாதான் ஏன் தாலி நிலைக்கும். ஒரு வீட்ல இருக்கிற பொம்பளைங்க செய்யறத வச்சுதான் அந்த குடும்பத்துக்கு புண்ணியமும் பாவமும் வரும். நேத்து நான் சொன்னதுதான் உங்களுக்கு புரியல. அட்லீஸ்ட் இப்ப அந்த ஏழை மனசு வாழ்த்துட்டு போறதையாவது புரிஞ்சுக்குங்க.
அம்மா, நான் ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன்.
காஞ்சனா, டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு இட்லியாவது சாப்பிட்டு போ.
இல்ல, எனக்கு வேண்டாம்மா. அவளுக்கு இன்னைக்கு டவல் பாத் கொடுக்குறாங்க. நான் இல்லைன்னா உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவா. ட்ரெஸ் வேற என்கிட்ட இருக்கு. நீங்க ஏதாவது சிம்பிளா சாப்பிட்டு எனக்கு எடுத்துட்டு வாங்க. நான் கிளம்புறேன்.
ம் சரி, நீ போ, நான் எடுத்துட்டு வரேன். பாத்து போமா.
ஆ ஸ்வாதி, ஸ்வாதி,
என்னம்மா என்னாச்சு?
என் குழந்தை, என் குழந்தைக்கு என்னாச்சு?
அவ அவங்க அப்பாவோட போயிருக்கா. இங்கதான் ஹாஸ்பிட்டல் காம்பவுண்ட்குள்ள எங்கேயாவது இருப்பாங்க.
அதுக்கு எதுக்கு பெட்டை சுத்தி வச்சுங்க?
பெட்டை க்ளீன் பண்ணாங்க, அதான் அப்படி இருக்கு.
நல்லா சுத்தி வச்சுங்க. என்னம்மா நினைக்கிறது? தலுங்க.
அம்மா,
ஸ்வாதி, எங்கடா போன நீ?
அப்பா கூட சும்மா ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்தேன்.
என்ன ரவுண்ட்ஸ் போன? என் உயிரே போன மாதிரி இருந்துச்சு. கூட்டிட்டு போன சொல்லிட்டு போறது இல்லையா? யாரும் இல்லைன்னா நான் என்ன நினைக்கிறது? துடிச்சு போயிட்டேன். புது ட்ரெஸ் போட்டிருக்க, ஏதுடா?
ம், இது யார் வாங்கி கொடுத்தா நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
ம், யாரு வாங்கி கொடுத்துருப்பா? ம்
கரெக்ட். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு சொல்லுங்க.
ம் பரவாயில்ல.
ம், எனக்கு புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்தது, எனக்கு தலைவாரி விட்டது, என்னை ராத்திரி பூரா தூங்காம கண் முழிச்சு பார்த்துக்கிட்டது எல்லாமே டேடி தான்.
Thanks சொன்னேன்னு சொல்லு.
டேடி தேங்க்ஸ்ன்னு சொல்றாங்க.
எதுக்குமா எனக்கு thanks சொல்கிறீங்க?
என் பொண்ணை நல்லா கவனிச்சுக்கிட்டதுக்கு.
சுவாதி நம்ம பொண்ணு, அதை பார்த்துக்கிறது என்னோட கடமை இல்லையா? இதுக்கெல்லாம் போய் thanks சொல்லிக்கிட்டு எனக்கு அந்த பொறுப்பெல்லாம் இருக்குது. மச்சாங்கிட்ட சொல்லி எனக்கு தகவல் சொல்லி அனுப்புனதுக்கு நான் தான் thanks சொல்லணும்.
சுவாதி,
ஆ வாங்க டாக்டர்.
என்ன சுவாதி, எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன் டாக்டர்.
Very good.
போம்மா, போய் அங்கே உட்கார்.
நைட் நல்லா தூங்குனியா?
நல்லா தூங்கினேன் டாக்டர்.
இன்னைக்கு ஒரு நாள் இருக்கட்டும், நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்.
Thank you doctor. அம்மா பிஸ்கெட் கொண்டு வந்திருக்கேன், சாப்பிட்றியா?
வேண்டாம்.
இந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ஒரு கோயில் இருக்கான், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாமா? இல்லை, சுவாதி பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வர்றதுக்காக தான்.
ரெண்டு பேரும் போயிட்டா குழந்தை யார் பாத்துக்கிறது? நான் இங்க இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க.
சரி.
சரி, ஃப்ரூட்ஸ் ஆவது சாப்பிடு. கொஞ்சம் ஜூஸ் பண்ணி தானே சாப்பிடு.
வேண்டாம் ப்ளீஸ்.
ம், பார்த்து
என்னண்ணே, ஆஃபீஸில் ஒர்க் எல்லாம் ஒழுங்கா நடந்துட்டு இருக்கா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
எல்லாம் ஒழுங்காக தான் நடந்துட்டு இருக்கு. நீ சொன்ன வேலையை நான் முடிச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கேன்.
சரி, நான் போய் கேன்டீன்ல பால் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்,
அது அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இங்க வாயேன்.
என்னம்மா?
சுவாதிக்கு உடம்பு சரியில்லைங்கிற விஷயத்த அவங்க அப்பா கிட்ட நீ தானே சொன்ன?
ஆமா.
அப்புறம் என்ன, நான் தான் அவர்கிட்ட சொல்ல சொன்னதா சொல்றாரு. இதுல thanks வேற. ஒரு நிமிஷம் எனக்கு என்ன பேசுறதுனே புரியல. என்னண்ணா இப்படி அனாவசியமா பொய் சொல்ற?
சரிம்மா, நியாயமா பார்த்தா நீ தான் அவர்கிட்ட சொல்லியிருக்கணும். உங்களுக்குள்ள எவ்வளவுதான் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர் யாரு? குழந்தைக்கு அப்பா தானே. உனக்கு இருக்கிற உரிமை தானே அவருக்கு இருக்கும். அப்படி இருக்கும்போது நீ தானே சொல்லியிருக்கணும். ஆனா நீ சொல்லல. மாப்பிள்ளை சுவாதி மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு தெரியுமா? அவர் உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா நீ தான் மாட்டேங்கிற. அவர் மனசு எவ்வளவு வேதனையில் இருக்குன்னு எனக்கு தாம்மா தெரியும். அதனால தான் நீ சொன்னதா நான் அவர்கிட்ட போய் சொன்னேன். இப்போ அவர் மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அண்ணே, நீ சொன்னது தப்புன்னு நான் சொல்லல. அவரு சுவாதி மேல உயிரையே வச்சிருக்காரு. அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அவர் தாங்க மாட்டாருன்னு. பாவம், எவ்வளவோ கஷ்டப்பட்டு இப்பதான் லைஃப்ல முன்னுக்கு வந்துட்டு இருக்காரு. அதுக்கு பாசம் தடையா இருக்க கூடாது இல்லையா? சரி, நாம எல்லாரும் இருக்கோமே, அவளை பாத்துப்போமே, எதுக்கு அந்த மனுஷனை டிஸ்டர்ப் பண்ணணும்னு தான் நான் சொல்ல வேண்டாம்னு சொன்னேன்.
பாலாஜி, பாலாஜி
சார்.
நான் கொஞ்சம் அவசரமாக வெளியில் போகிறேன். யார் வந்தாலும் என்ன ஏதுன்னு கவனமாக எழுதிக்க. என் பேரும் உன் பேரும் ஒன்றா இருக்கிறதால புது ஆளுங்களுக்கு எந்த குழப்பமும் இருக்காது. ஆனால் பழைய ஆளுங்க ஸ்லைட்டாக குழம்பி போவாங்க. அதனால் கவனமாக பேசு.
சரிங்க சார். சார், அப்போது உடனே கிளம்புறீங்களா?
ஆமாம் ஆமாம், நீ என்ன எதையோ யோசிக்கிற மாதிரியே இருக்கு.
ஆ, இல்லை சார், என்கிட்ட ஒரு பார்ட்டி ஈஸியாக ரோட்டில் ஏதாவது ஒரு இடம் இருந்தால் சொல்லுன்னு சொன்னாங்க. நம்மக்கிட்ட தான் ரெண்டு இடம் இருக்கே, அதான் இன்றைக்கி அவங்கள வர சொல்லி டீலை முடிச்சிடலான்னு பார்த்தேன்.
இங்கே பாருப்பா, இன்னைக்கு என்னால் யாரோடையும் பேச முடியாது. என் பொண்ணு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கா, நான் உடனே போய் ஆகணும்.
சார், ரெண்டு கோடி ரூபா பிஸ்னஸ்ஸு உடனே முடித்தா நம்ம கை மேலே கமிஷன் கிடைக்கும். நம்ம விட்டுட்டா அந்த பார்ட்டி வேறு புரோக்கர்கிட்ட போயிடுவாங்க.
<laughs> என்னை பற்றி உனக்கு தெரியாதுல்ல. பணத்துக்காக நான் இது வரைக்கும் பட்டதெல்லாம் போதும்.
என் பொண்ணுக்கு ஒரு நல்ல தகப்பனாக இருந்து அவளுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஒரு நல்ல தாயாக இருந்து அவளுக்கு பணிவிடை செய்யணும்னு ஆசைப்படுறேன். பணம்லாம் அப்புறம், பொண்டாட்டி பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கிறதுக்கு தானே அது தேவை. கோடி ரூபாய் கொடுத்தாலும் எனக்கு இன்னைக்கு அந்த பணம் தேவையில்லை. வரேன். சுவாதி, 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 சுவா
என்ன தேடுறீங்க மாப்ள?
என்ன தேடுறேண்ணா? சுவாத்திய ரூம்ல காணோம் மச்சான், அதான் தேடிட்டு இருக்கேன்.
எது சுவாதி காணமா? என்ன சொல்றீங்க? ஒரு சமயம் வேற வார்டுக்கு மாத்திருக்காங்களே என்னமோ.
ம், காஞ்சனா தான் அவளை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
சச்சா, தங்கச்சி நம்மகிட்ட எல்லாம் சொல்லாம சுவாதி கூட்டிட்டு போயிருக்காது மாப்ள.
ஏதோ சொல்ல முடியாது. சிஸ்டர், இங்கே சுவாத்தின்னு ஒரு பேஷண்ட் இருந்தாங்களே.
டிஸ்சார்ஜ் பண்ணி அவங்க அம்மா காலையிலே கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஆ, thank you sister. பார்த்தீங்களா மச்சான், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் இல்லையா? அட்லீஸ்ட் ஒரு ஃபோனாவது பண்ணியிருக்கலாமே.
விடுங்க மாப்ள, தங்கச்சி சில சமயம் இப்படித்தான். நமக்கு என்ன, சுவாதி குணமாகணும் அவ்வளோதானே. பாருங்க, என்கிட்ட கூட சொல்லலை, ஆஃபீஸ்லேருந்து நேராக இங்கே வந்து நிற்கிறேன்.
ஆமாம், குழந்தை குணமாயிட்டா இனிமே நான் எதுக்கு வீணா எதுக்கு எனக்கு சொல்லணும்? ஒரு கருவாப்பிள்ளை மாதிரி என்னை தூக்கி எறிஞ்சிட்டா பார்த்தீங்களா உங்க தங்கச்சி. அதை நினச்சாதான் மச்சான் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க மாப்ள. தங்கச்சி இப்படி செய்யணும்னு நினச்சி செஞ்சிருக்காது, ஏதாவது அவசரமா இருக்கும். சரி வாங்க மாப்ள போலாம்.
இல்லை, நான் போய்க்கிறேன்.
மாப்ள, தங்கச்சி என்னம்மா எங்கிட்ட கூட சொல்லிக்காம பொண்ணை ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி இங்கே கூட்டிட்டு வந்துட்ட?
கொஞ்சம் டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம் நாங்க, அதுக்கப்புறம் நாங்க உட்காந்துட்டு என்ன பண்றது? அதான் இவளை கூட்டிட்டு வந்துட்டேன்.
மாப்பிள்ள ஆஸ்பத்திரிக்கு வந்திருந்தாரு, சுவாதி பார்க்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு. அதுவும் இல்லாம சுவாதியை சொல்லாம டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னு ரொம்ப ரொம்ப மனசு வருத்தப்பட்டுட்டு போனாரு.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
சரி, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல.
என்ன, நான் போற அவசரத்துல போன் எல்லாம் பண்ணி சொல்லிட்டு இருக்க முடியுமா? தப்பா எடுத்துக்கிட்டாரன். எடுத்தா எடுத்துக்கிட்டோம், அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நான் செஞ்சது தப்புன்னு எனக்கு தோணல. நின்னா குத்தம், உட்கார்ந்தா குத்தம்னா மனுஷன் என்னதான் பண்ண முடியும்? இந்தா,
அம்மா வேண்டாம், விட்டுருங்களேம்மா.
எப்படியோ போ, குடி, இல்லைன்னா கீழே தூக்கி கொட்டு.
ஏண்டா, உன் தங்கச்சி பத்தி உனக்கு தெரியாதா? அவ தப்பு பண்ணாதான் மன்னிப்பு கேப்பா, இல்லைன்னா அவ பாட்டுக்கு போயிட்டே இருப்பா. நீ எதுக்காக வேலை மெனக்கிட்டு பெருசா பேசிட்டு இருக்க?
அம்மா தாயே, எதுவும் பேசல, போதுமா?
அப்பா சொன்ன கோவம் மட்டும் பொத்துட்டு வருது உனக்கு.
ஆமா,
சுவாதி, உனக்கு ஏதாவது சாப்பிட வேணுமா?
ஆ, எனக்கு எதுவும் வேணாம் பாட்டி, வேணா நான் கூப்பிடுறேன்.
ம்.
அம்மாவும் பொண்ணு சமத்தோ சமத்து. ஆடா ஆடா, இப்ப அந்த ஜூஸை குடிக்க போறே இல்லையா?
எனக்கு வேண்டாம்.
ஆடா, அது சாத்துக்குடி ஜூஸு.
வேண்டாம்.
அது வேண்டாமல்ல?
ம்ஹும்.
நிஜமா உனக்கு வேண்டாமல்ல?
ம்ஹும்.
குடிச்சா குடி, குடிக்காட்டி போ.
நிஜமா சொல்றேனே, அந்த கொம்பேரி மூக்குனே நீ உன் காலில் விழ வைக்கிறேன்னு சொன்னதை நான் நம்பவே இல்லை. அந்த வீட்டை ஏலத்துக்கு எடுத்ததுக்கு அப்புறமா தான் விவரமே புரிஞ்சுது.
அந்த வீடுன்னா அவளுக்கு உசுறு. அவங்க அப்பா அம்மா அந்த கோவிலான்னு நினைக்கிறா. அதான் அந்த விலைக்கு வாங்கினேன். அந்த வீட்டை வச்சு அவளை என் காலில் விழ வைக்கிறேன் பார்.
அவதான் இதுக்கெல்லாம் அசர மாட்டேன், உன்னோட வாழ்ந்தா எங்க அப்பா அம்மா ஆத்மா மன்னிக்காதுன்னு சொல்லிட்டாளே.
என்னடா நம்மளை கோத்து வாங்கிட்டானேன்னு ஒரு கோவத்தில் சொன்னதுமா அது. அந்த வீட்டை மீட்டுறதுக்காக அவள் என்ன வேணா செய்வா. அதை வச்சு அவளை எப்படி ஆட்டி படைக்கிறேன் பார்.
அட போனே, நீ அவளை ஆட்டி படைக்கிறது இருக்கட்டும், என்னைக்கு நீ அவளோட தாம்பத்திய வாழ்க்கை வாழறியோ அன்னைக்குதான் நீ ஜெயிச்சதா அர்த்தம்.
நடக்கும், எல்லாம் நடக்கும். அந்த வீட்டை வச்சு நான் நினச்சதெல்லாம் சாதிக்கிறேன் பார். அது என் தங்கச்சிக்கு வாங்கின பூ.
இருந்தா என்ன, உங்க தங்கச்சிக்கு தான் பூ வச்சுக்கணும்னா பிடிக்காதே.
கேட்டால் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எதுக்கா நீ எடுக்கிற?
நீங்க வாங்கிட்டு வந்த பூவை உங்க பொண்டாட்டி நான் வச்சுக்காம வேற யாரு வச்சுக்குவா?
இப்படின்னு தெரிஞ்சால் நிறைய பூ வாங்கிட்டு வந்திருப்பேனே. ஆமாம், இந்த புடவை நான் தேவிக்கு வாங்கி கொடுத்தாச்சே.
ஆமாண்ணே, வித்யா ஆசைப்பட்டு கேட்டா நானும் இதை ரொம்ப நாளா கட்டாம வச்சிருந்தேன்னு கொடுத்தேன். நீ அவளுக்கு இது வரைக்கும் ஒரு புடவை கூட வாங்கி கொடுக்கலண்ணா, அந்த வருத்தம் அவளுக்கு இருக்கு.
கேட்டிருந்தா எவ்வளவோ புடவை வாங்கி கொடுத்துருப்பேனே.
பரவாயில்லைங்க, அதனால என்ன. இந்த புடவை நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. தேவி சாப்பாடு எடுத்துவேமா?
என்னது இது? ஏன் நான் உங்களுக்கு சாப்பாடு போடக்கூடாதா? தங்கச்சியே கேக்குறீங்க?
உனக்கு தான் அதெல்லாம் பிடிக்காதே.
இப்ப எனக்கு பிடிச்சிருக்கு.
நான் என்னை மாத்திக்கிட்டு இனிமே உங்களை அனுசரிச்சு போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அடடடடடடா, இப்படி பேசுறது கேட்கறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? அண்ணே ஜமாயினே, உங்களுக்கு இடையில நான் நிக்கலப்பா. நான் மளிகை கடை வரைக்கும் போறேன். நல்லா ருசியா சாப்பிடுவியா? பொண்டாட்டி விழுந்து விழுந்து உனக்காக சமைச்சிருக்கலாம், சரியா?
சாப்பாடு எடுத்து வைக்கிற, கை கால் அலம்பிட்டு வாங்க.
ஆ, பிரமாதம், சூப்பர்.
உங்களுக்கு பிடிக்குமே தான் இதெல்லாம் செஞ்சேன். உருளைக்கிழங்கு மசியல்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது வேறையா?
இந்தாங்க, அதையும் செஞ்சிருக்கேன்.
Super super.
ம், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்றது கொடுத்து வச்சுக்கிட்டோம்பா.
கவலைப்படாதீங்க, இனிமே உங்களுக்கு தினமும் கிடைக்கும்.
Thanks. அப்பா அடா, இந்த மாதிரி சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுப்பா.
என்னங்க இப்ப எப்படி இருக்கு?
ஐயோ பிரமாதம், இன்னும் சாப்பிட்டே இருக்கணும் போல தோணுது.
ஐயோ, நான் அதை கேட்கல. சாப்பிட்டதுக்கு அப்புறம் உடம்புல ஏதாவது மாற்றம் தெரியுதா?
ஒரு நாள் எப்படி தெரியும்? ஆனால் ஒன்று, இந்த மாதிரி தினம் சாப்பிட்டா குண்டாகி தொப்பை பெருசாயிடும்.
ஐயா, நான் கேட்கறது உங்களுக்கு புரியவே புரியாதா? வயித்த வலி, நெஞ்செரிச்சல், படபடப்பு இப்படி எதுவுமே வரல? வாந்தி வருமே, தலை சுத்தல?
என்ன சொல்ற?
ஓஹோ, நீங்க பொய் சொல்றீங்க. சாப்பிட்ட உடனே இதெல்லாம் செய்யணும்னு நாட்டு மருந்து கடைக்காரர் சொன்னானே.
நாட்டு மருந்து கடைக்காரனா?
ஆமாங்க, ஒரு பயங்கரமான விஷம், அது சாப்பாட்டுல கலந்து கொடுத்தா ஆளு பத்து நிமிஷத்துல செத்து போயிடுவாங்கன்னு சொன்னானே.